வணக்கம். இந்த ஆண்டு பொங்கலுக்கு அரிசி ரேஷன் கார்டுதாரர்களுக்கு இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. இதற்காக 238.93 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டதற்கான அரசாணை ஜனவரி 2இல் வெளியிடப்பட்டது. அதில் ரொக்கப்பரிசு குறித்து எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இது விவாதத்தை கிளப்பியது. 1000 ரூபாய் ரொக்கப்பரிசு அவசியம் என எதிர்க்கட்சிகளின் குரல் கொடுத்தன. அதையடுத்து 5ஆம் தேதி முதல்வர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை கார்டுதாரர்கள், பொருளில்லா கார்டுதாரர்கள் தவிர்த்து ஏனைய அரிசி கார்டுதாரர்களுக்கு மட்டும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என கூறப்பட்டது. இது மீண்டும் பிரச்சனையை ஏற்படுத்தியது. பாதிக்கப்பட்ட மக்களிடம் பாரபட்சம் காட்டுவதாக அரசுக்கு எதிரான கருத்துக்கள் வலைதளத்தில் மிகவும் பகிரப்பட்டன. அரசு ஊழியர்களும் வருமான வரி செலுத்துவோரும் அதிருப்தி அடைந்தனர். இந்த அதிருப்தி லோக்சபா தேர்தலில் எதிரொலிக்கும் என திமுக நிர்வாகிகளும் கூட்டணி கட்சியினரும் முதல்வரிடம் முறையிட்டனர். அவரும் அதை ஏற்று ரேஷன் கார்டுதாரர்களுக்கு அனைவருக்கும் ரூபாய் 1000 உண்டு என நேற்று அறிவித்தார். ஆனால் இந்த அறிவிப்பை அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பாக அரசு வெளியிடப்படவில்லை. கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் நமக்கும் 1000 ரூபாய் கிடைக்கும் என்ற மகிழ்ச்சி அடைந்த சூழ்நிலையில் அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் கிடையாது, அரிசி கார்டுதாரர்களுக்கு மட்டுமே 1000 வழங்கப்படும் என்று அதிகாரிகள் அவசர விளக்கம் அளித்தனர். இந்த விளக்கம் மக்கள் அதிருப்திற்கு உரமிட்ட நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணியை முதல்வர் இன்று துவக்கியிருக்கிறார். மொத்த கார்டுதாரர்கள் 2.24 கோடி. அதில் அரிசி கார்டுகள் 2.20 கோடி, சர்க்கரை கார்டுகள் 4 லட்சம், பொருளில்லா கார்டுகள் வந்து 62,000 என்று அந்த கார்டுகள் விதமாக குறிப்பிடப்படுகிறது. நன்றி, வணக்கம்.